வணக்கம். எனது அன்பிற்கினிய தமிழ்தாய் தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான வேளையில் இந்த பதிவினை வெளியிடுகிறேன். எத்தனை முறை உங்களுக்கு அறிவுரை கூறினாலும் நமது தமிழ் மக்கள் கேட்பதே இல்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், எவன் எங்கு வந்தால் என்ன, ஏன் பச்சிளங்குழந்தைகளையும் வயதான முதியோர்களையும் அழைத்து செல்கிறீர்கள்? இருநூறு ரூபாய் தருகிறான், முந்நூறு ரூபாய் தருகிறான் என்று எவன் கூட்டம் போட்டாலும் பிச்சை எடுத்துக்கொண்டு கார்களிலும் வேன்களிலும் ஏறி சென்று விட வேண்டியது. அங்கே சென்றவுடன் கூட்டம் அதிகமாக வந்தவுடன் உடல்நிலை பாதிக்கப்பட்டும் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிறது என்பது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது தவறு யார்? இதுக்கு தவறு, இந்த தவறுக்கு யார் காரணம்? ஆளுங்கட்சியினர் காரணமா? எதிர்கட்சியினர் காரணமா? கூட்டம் நடத்தியவன் காரணமா? இல்லை, பொதுமக்களாகிய நாம் தான் காரணம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். யார் எவன் எங்கு வந்தாலும் சரி, எதை இனாமாக கொடுத்தாலும் சரி, உடனே அங்கு சென்று விட வேண்டியது. இந்த ஒரு நாள் அவனை பார்த்தால் போதுமா? இந்த ஒரு நாள் இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு பின்தொடர்ந்தால் போதுமா என்ற எண்ணம் யாருக்குமே இல்லை. ஆகையால் தான் இந்த கரூர் மாநாட்டில் இத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கிறது. அத்துணை பேருக்கும் என்னுடைய இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு, இறந்தவர்களின் குடும்பத்தாருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, யாரையும் குறை சொல்லுவதை நிறுத்துங்கள். ஆளுங்கட்சியினருக்கு சொல்லவே தேவையில்லை. அவர்களுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை காமராஜரை குறை சொன்னார்கள், எம்ஜிஆரை குறை கூறினார்கள், ஜெயலலிதாவை குறை கூறினார்கள், இந்திரா காந்தியை குறை கூறினார்கள். ஒவ்வொருத்தரையாக குறை சொல்லிதான் அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் உறவு வைத்துக் கொள்வார்கள். இது திராவிட கட்சிக்கு காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. ஆகையால் இந்த கரூர் மாநாட்டிற்கு வந்த அனைத்து பொதுமக்களும் தான் காரணம், வேறு யாரும் காரணம் இல்லை.
இனியாவது திருந்தி எவன் கா இலவசமாக கொடுக்கிறான் என்றால் ஓட ஓட அடியுங்கள். முடிந்தால் அவர்களை பார்க்க வேண்டுமா? நீங்கள் உங்கள் சொந்த செலவில் போய் பாருங்கள். இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். அதை செய்யாமல் மீண்டும் மீண்டும் தவறுகளை நாமே செய்து கொண்டு அடுத்தவரை குறை கூறாதீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நடிகராக சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் காசுக்காகவும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மக்களுக்காகவும் மக்கள் நலனை காப்பதற்காகவும் இப்படி பல வழிமுறைகளை சொல்லி வருவார்கள். நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதை செய்யாமல் அத்தனை பேரையும் பலி கொடுத்து விட்டு இதற்கு அவர் காரணம் இவர் காரணம் என்று சொல்வது அடி முட்டாள்தனம். தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனையும் சரியாக செய்து விட்டீர்களா? வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டீர்களா? இதுவரையில் இல்லை. நாலரை லட்சம் கோடி இருந்த கடனை இன்று பத்தரை லட்சம் கோடி கடனாக உருவாக்கியிருக்கிறீர்கள் ஆளுங்கட்சியினர். ஆனால் உங்கள் கையில் மட்டுமே பல கோடி லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. ஆட்சியை பிடிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணத்தை இத்தோடு விட்டுவிடுங்கள். ஒரு விரலில் உலகம் தெரியும். ஆகையால் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அந்த இடத்தை அனுமதி செய்த தமிழக அரசுக்கும், சரியானபடியாக கட்டுக்கோப்பாக கொண்டு போகாத காவல்துறைக்கும், முக்கியமாக அங்கு தேவையில்லாமல் கூடிய பொதுமக்களும் தான் காரணமே தவிர மற்ற யாருமே காரணம் இல்லை. திருந்துங்கள், திருந்தி செயல்படுங்கள். இலவசத்துக்காக அலையாதீர்கள். நம்முடைய தேவைகளை நாம் தான் நிறைவேற்ற வேண்டும். அவன் செய்வான் இவன் செய்வான் என்று ஓடாதீர்கள். முடிந்தவரை உங்கள் சுய புத்தியில் பயணிக்க பழகுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் மக்கள் பணியில் உங்கள் ஆர் கே பாவேந்தர், மக்கள் நல்வாழ்வு கட்சி தூத்துக்குடி மாவட்ட தலைவர், தென்மண்டல அமைப்பாளர். வாழ்க வளமுடன்.